ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்டோலன் லவ் அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 30 எதை பார்க்க போகிறோம். போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி ஹீரோவை காப்பாற்ற உண்மையெல்லாம் சொல்லிருவா. அதாவது நாங்கள் ரெண்டு பேரும் தான் நைட்டு ஒன்றா இருந்தோம், ஹீரோ கொலை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது யானியோடைய ரெண்டாவது பொண்டாட்டியை ஹீரோ தான் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பழிய போட்டிருப்பாங்க. அதனால வந்து இவ என்ன பண்ணியிருப்பா, ஹீரோயின் போய் அரசங்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல, அது யாருக்கு அவங்க ஹீரோயினுடைய இப்போ இருக்கக்கூடிய மாமியாருக்கு தெரிஞ்சு போச்சுப்பா. தெரிஞ்சு போட்ட உடனே என்ன பண்ணுவா, இவளை கண்டிப்பாக தண்டனை கொடுக்கணும், இவளை மலையில் தூக்கி மலையிலேருந்து கீழே உருட்டி விடணும் அப்படின்றதுக்காக தண்டனை கொடுக்க அவளை கட்டி போட்டு கூடையில் போட அப்படியே போன எபிசோட் முடிஞ்சுச்சு. அதோட தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. என்னை விட்டுருங்க, நான் எந்த தப்பும் பண்ணல, உங்கள் மருமகளை நீங்களே நம்ப மாட்டீங்களா, அவங்க மழை வந்துருச்சு, நான் அதாவது என்னுடைய முன்னாள் மாமியாருக்கு மரியாதை செலுத்த போகும்போது அங்கே மழை வந்துருச்சு, அதனால தான் அங்கேருந்து வர முடியல, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, இவனும் ஆமாம் அவளை பற்றி எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், அவள் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா, ஜென்ரல் கூட நான் எப்படி நம்புறது, ஜென்ரல் வந்து அவனுடைய முன்னாள் கணவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவ பயங்கரமாக கத்திட்டு இருக்க. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசி வராங்க. இளவரசி வந்தவுடனே இங்கே என்ன நடக்குது ஒழுங்காக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட மாமியார்கிட்ட கேட்க, இவ ஜென்ரல் அப்படின்னு சொல்ல, இங்கே பார், அவரை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அவளை வெளிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்த, இவளும் வேறு வழி இல்லை, ராயல் ஃபேமிலியை பகைச்சிக்கிட்டா வேறு ஏதாவது பண்ணி விட்ருவா இல்லையா, அதனால சரி அவளை அவுத்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியை காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு இங்கே பாருங்கள், திரும்ப இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, இல்லைன்னா நாங்கள் உங்களுடைய குடும்பத்தை எலிமினேட் பண்ணுருவேன், அதாவது இந்த நாட்டை விட்டே ஒதுக்கி வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி நம்ம பிரின்சஸ் சொல்லி பயன்படுத்தி விட்டுட்டு போயிட்டு, இங்கே பாரு எனக்கு thanks சொல்லாத, உன்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்டுக்கு தான் thanks சொல்லு, ஏன்னா அவர் தான் நேற்று காலையில் வந்து இங்கே பாரு அந்த லேடிஸும் வந்து ரொம்பவும் கெட்ட எண்ணம் பிடிச்சவ, நானும் அவளும் ஒன்றா இருந்தது தெரிஞ்சிச்சுன்னா, அதாவது நாங்கள் ஒன்றா தங்கியிருந்தோம்னு தெரிஞ்சிச்சுனாவே அவள் தப்பாக ஏதாவது யோசித்து என்னுடைய அவளை ஏதாவது பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆ சரி நான் போய் காப்பாற்றுறேன், ஆனால் நான் எதுக்கு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் கேட்க, அங்கே பாரு நீ காப்பாற்று, நான் என்ன கேட்டாலும் நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து சொல்லியிருப்பான். அப்போ என்ன சொல்லிருப்பானா, நீ இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் கட்டாயப்படுத்தியிருக்க. சரி வேறு வழி இல்லையே, சரி நான் ஒத்துக்கிறேன், நீ என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன், நீ போயிட்டு காப்பாற்று அப்படின்னு சொல்லிருப்பான். இது எல்லாத்தையும் இவகிட்ட சொல்லிட்டு நினச்சி பார்த்துட்டு அப்படியே ஹீரோயினை காப்பாற்றிட்டு அப்படியே கிளம்புறாங்க. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணால், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது போன எபிசோட்லேயே காட்டியிருப்பாங்க, நம்ம ஜூ ஃபேமிலிக்கு பெரியவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தக்கூடிய நாளுங்க. இந்த மரியாதை செலுத்திட்டு எல்லாருமே வந்து அங்கே இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபேமிலியை நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கிட்டோம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேமிலி வளர்கிறதுக்கும் இதனுடைய ரெப்புடேஷன் வந்து வளர்கிறதுக்கும் நீங்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அங்கே இருக்கக்கூடிய மற்ற ஃபேமிலி, அதாவது ஜூ ஃபேமிலி இருக்கிற மற்றவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வயசாயிருச்சுமா, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களால் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வந்து கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வருது, அதனால் உங்கள் பதவியை உங்கள் மருமகளுக்கு கொடுத்துருங்க, அவங்க நல்ல தெளிவாக இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க நல்ல திறமைசாலி அப்படின்ற மாதிரி இவ பைத்தியக்காரி அப்படின்ற மாதிரியே பேசுகிறாங்க. அப்படியே பேசிட்டு இங்கே பாருங்கள், நாங்கள் மொத்த பேரும் சேர்ந்து முடிவு எடுத்திருக்கோம், அடுத்த இன்சார்ஜ் லேடி இன்சார்ஜ் அவங்க மருமகளை தான் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே சொல்ல, சரி என்ன பண்ணுறது, இவளுக்கு அப்படியே வெறி ஏறுது நம்ம மாமியாருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, சரி எல்லாருக்கும் வந்து இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வணக்கம் வச்சுட்டு நம்ம ஹீரோயினையும் லேடி இன்சார்ஜை ஏற்றுக்கிறாங்க. சரி நான் ஃபஸ்ட்டு இவளுக்கு ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உள்ளவா நான் உனக்கு தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினியை வெறியோடு கூப்பிட்றாங்க. நம்ம ஹீரோயினையை சிரிச்சுக்கிட்டே சரிங்க வரங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து நீங்கள் தான் எனக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் காலில் விழுந்து இது பண்ணிட்டு அப்படியே நம்ம பிளான் ஒர்க் அவுட் ஆயிருச்சுடோய் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் வந்து இது பண்ணிட்டு இருக்க, அப்படியே மனசுக்குள்ளே கத்திக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து என்னை இப்படி பண்ணுறீங்களா, இந்த இதுவில் பரவாயில்ல பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன் சரிவா உள்ள அப்படின்ற மாதிரி நம்ம இவ அப்படியே அவங்களுக்குள்ளேயே மனுமுணுத்துக்கிட்டு புது லேடி இன்சார்ஜுக்கு நான் பதவி எது பண்ணுறேன் அப்படின்றது. இந்த பக்கம் பிரின்சஸும் இருக்கான், என்ன காரணம் ஏது காரணம்னு தெரியலப்பா. அப்படியே இங்கே வந்து உள்ளே வந்து இங்கே பாருங்க அப்படின்ட்டுருக்க, ஏன் எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணுறான்னா இங்கே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறா. கூட்டிகிட்டு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அவங்களுடைய ஆன்சிஸ்டர்ஸு, அதாவது லேடி இன்சார்ஜாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய இன்சார்ஜ் பதவி இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த ஃபோட்டோலாம் இருக்குது. இங்கே இதெல்லாம் பார்த்துட்டு வேறு எதையோ எடுக்க போகிறாங்க. அதாவது அப்படியே பேசிக்கிட்டு ஏதோ மறைக்க போக நம்ம ஹீரோயின்கிட்ட பேசிக்கிட்டே போகிறா. நீ எப்படியோ இந்த இதுவுக்கு இன்சார்ஜ் ஆகிட்ட, ஆனால் இந்த குடும்பத்துக்கு ஏதோ ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, என்ன இங்கே கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தாக்கிட்டேன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹீரோயின் வந்து நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல, நீ எப்படி என்னை கொன்றுவ அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் உங்களுக்கு தெரியும் இங்கே எதுக்கு கூப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு தெரியும், அழகாக எனக்கு இங்கே இருக்க ட்ரெஷர் எதுவும் வேணாம், அந்த ஸ்க்ரோல் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்ல, அந்த ஸ்க்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேறு என்ன பண்ணல, இவங்களுடைய அம்மா கையில் கழுத்தில் கத்தியை வச்சு கூட்டிக்கிட்டு வராங்க. என்ன வச்சு ஏதாச்சு எதுக்காக இப்படி பண்ணுறீங்க எல்லாம் அப்படி கேட்க, இங்கே பாருங்கள் என்ன இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்க அப்படியே தூக்கி எறிகிறாங்க. அங்கேருந்த ஸ்க்ரோலு, அதாவது இந்த நாட்டுக்கு எதிராக பண்ண எல்லாமே வந்து அங்கே ஏகப்பட்ட விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வந்துட்டா. அதை பார்த்துட்டு இங்கே இருக்கக்கூடிய மற்ற அதாவது இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கடுப்பாக வராங்க. ஏன்னா என்ன தான் தப்பு இருந்தாலையும் ஒரு ஃபேமிலி சீக்ரெட்ஸை இப்படியெல்லாம் வெளிப்படுத்தக்கூடாது, இதனால ஃபேமிலியாக வந்து அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி இது ஒன்று. இங்கே பாருங்கள், இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேமிலியோடைய நலனுக்காக செய்யலை, இவங்களுடைய சொந்த நலனுக்காக செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க எல்லாரும் வந்து நாட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவகிட்ட சொல்ல, அவங்க மாமியார் என்ன சொல்கிறா, இதுக்காக தான் சொன்னேன் இவ்வளோ லேடி இன்சார்ஜாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் இந்த பாருங்க, நம்ம நாட்டுக்கு எதிராக 7 வருஷத்துக்கு முன்னே போர் தொடுத்த எதிரி நாட்டு கூட கை கோத்தது யார் தெரியுமா? 100 சோல்ஜர்களை பலி வாங்கினதுக்கான காரணம் யார் தெரியுமா? இந்த ஜூ ஃபேமிலியோட இந்த பொண்ணு, இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் படித்து காட்டுறாங்க. அதோட இதுதான் அந்த ஸ்க்ரோல் போல். அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து உண்மையா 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 அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. இப்போ 100 அதாவது 7 வருஷத்துக்கு முன்னே என்ன ஆயிருக்குன்னா, நம்ம க்ரோன் பிரின்ஸும் இவங்க இந்த அம்மாவும் சேர்ந்து எதிர் நாட்டு கூட கை சேர்ந்து அவங்கள எப்படியாவது இதை கைப்பற்றணும். இந்த த்ரோன் வந்து, அதாவது இந்த நாடு வந்து இவங்களுக்கு கீழே வரணும். க்ரோன் பிரின்ஸ் வந்து அவங்க நாட்டோடைய க்ரோன் பிரின்ஸாக மாறிட்டார் அப்படின்ற மாதிரி எழுதி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேருக்கு அலையன்ஸ், அதாவது ரெண்டு பேரும் உடன்படிக்கையில் ஏற்பட்டிருப்பாங்க. இதை என்ன சொல்லிருப்பானா, நீங்கள் பத்திரமா வச்சுங்க, எங்கிட்ட தான் ஏதாவது ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கண்டுபிடிக்கதா 7 வருஷமாக வந்து ஹீரோயின் இங்கே இருந்திருக்காங்க. இதை எல்லாமே பார்த்து இது பண்ணிட்டு அப்படியே ஓவராதுன்ட்டு இருக்க அப்படியே அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பலான்னு போக நம்ம ஹீரோயினே கொல்லலான்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் போகிறாங்க. வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் சூ சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு யானையும் பார்த்துட்ருக்கான். அப்படியே இந்த ஸ்க்ரோலை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ்ஸு கேட்டுட்ருக்காங்க. சரி இந்தாங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சஸ் கிட்ட கொடுக்க போகிற நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம க்ரோன் பிரின்ஸ் வராங்க. க்ரோன் பிரின்ஸ் வந்தவொடனே, என்னப்பா இந்த ஸ்க்ரோலை என்கிட்ட கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஆட்கள்லாம் தூக்கிட்டு வர அப்படியே இந்த எபிசோடு முடிஞ்சு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். பாய்.